ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளுமே இனிமையான நாளாக அமையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த நாளை வந்து பயன்படுத்துகிற விதத்தில் தான் இருக்குது. அதை வந்து நம்ம நம்ம அது எல்லாத்துக்குமே நம்மளுடைய மனசும் ஒரு காரணமாக இருக்கும். நம்மளை சந்தோஷமாகவே எப்போதுமே வச்சுக்கணுன்னா நம்ம மனசு அதுக்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். எதையாச்சும் நினச்சி குழப்பி எதையோ ஒன்று எத் உலகத்தில் பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே உலகத்தில் கிடையாது. எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. டாப் டு பாட்டம் வரைக்கும் எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. அதையே நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம மைண்டில் வந்து ஒரு நிம்மதியே இருக்காமல் போயிடும். அதனால தான் ஒரு சில விஷயங்களில் நம்ம பிரார்த்தனையில் ஈடுபடுறோம். அதில் வந்து முக்கியமான ஒரு அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி தான் நான் இப்போ இந்த இதில் சொல்ல போகிறோம். அது எப்போ அந்த அபிஜித் முகூ முகூர்த்தம் அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவதுங்க இப்போ காலையில் வேலை முடிஞ்சது, காலையில் வே எந்திரிக்கிறோம். அந்த சூரியன் உச்சிக்கு வருது பார்த்தீங்களா, அந்த பதினொன்று நாற்பத்தஞ்சுலேருந்து பன்னெண்டே கால் வரைக்குமே அந்த அந்த நேரம். நான் நான் சொல்கிறது பகலில் பதினொன்று நாற்பத்தஞ்சு முதல் ப பன்னெண்டு பதினஞ்சு வரை உள்ள நேரம்தான் அபிஜித் முகூர்த்தம் எனப்படும். அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து அது வந்து நம்ம என்ன காரியம் நினச்சாலும் செஞ்சாலும் அது வந்து வெற்றியை தரக்கூடியது. ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு முகூர்த்தம் அந்த அபிஜித். அந்த நட்சத்திரத்தை தான் சொல்லுவாங்க அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்மளுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து அந்த பர்டிகுலர் அந்த நேரத்தில் ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன விளக்கேற்றி சாமி ரூமில் வச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு என்ன ஸ்லோகம் தெரியுமோ அதெல்லாம் சொல்லலாம். சொல்லிகிட்டு இருந்தோம்னா அந்த டயத்துக்குள்ளே ரொம்ப குறுகிய டைம் தான், பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் தான். அந்த டயத்துக்குள்ளார நம்மளால் என்ன செய்ய முடியுமோ நம்ம நம்ம வேண்டுதல் எது வச்சாலுமே நிச்சயமாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியாக முடியும். அதாவது நம்மளுக்கு வந்து இதில் என்ன நம்மளுக்கு என்ன குழந்தை இல்லையா, திருமணம் நடக்கணுமா, வேறு ஏதாச்சும் வேலை கிடைக்கணுமா, வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் இருக்கா, வீட்டில் சொத்து கிடைக்கணும், சொத்தை மீட்கணும், கேஸில் வெற்றி பெறணும், எந்த ஒரு ஒரு உங்களுடைய மனசுக்குள்ளார பெரிய பாரம் இருந்தாலும் அதை இந்த நேரத்தில் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஒரு விளக்கேற்றிட்டு உங்களுக்கு தெரிந்த ஒரு சின்ன சின்ன ஸ்லோகங்கள் எது தெரிந்தாலும் அதை அது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னாவே நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் ஒரு எதிரிகள் இருக்கிறாங்க, அவங்களோட அவங்கள்ட்டேருந்து நம்ம வெ விலகி போகணும், அவங்க அதெல்லாம் நம்மளுக்கு அதனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த முகூர்த்த நேரத்தை பயன்படுத்த இது வந்து ஒரு அருமையான மு முகூர்த்த நேரம். இந்த முகூர்த்தத்தை நம்ம வந்து நல்ல விதக்கு பயன்படுத்தணும். ஒவ்வொரு அந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து அந்த நேரத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதை அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக தான் அந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து சொல்கிறாங்க. இது வந்து அந்த உச்சிக்கால வேலையில் விடையில நம்மளுக்கு என்ன, அதாவது நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். அந்த முகூர்த்த காலத்தில் வந்து நம்ம நம்மளுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கணும், வெற்றியை தேடித்தரும் அப்படிங்கிறதுனால இந்த முகூர்த்தத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்ம நல்ல நல்ல விஷயங்கள், அதாவது அந்த நேரத்தில் வந்து நம்ம ரிஸ்க் எடுத்து, அதாவது எங்கே இருந்தாலுமே சரி கடவுளோட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமாக நம்மளுடைய காரியங்கள் எந்த ஒரு சிரமமான காரியங்களாக இருந்தாலும் இதுக்கு தோஷம் கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது, நேரம் காலம் எதுவுமே, ராகு காலம் அது இதுன்னு எதுவுமே கிடையாது. இந்த முகூர்த்தத்தில் நீங்கள் எது செஞ்சாலுமே அதுக்கு எந்த தோஷமும் கிடையாது, எந்த பாதிப்பும் இருக்காது. ஒரு அருமையான முகூர்த்தம் அபிஜித் முகூர்த்தம். இதை பயன்படுத்திக்கங்க. பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா, பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு செய்ய செய்ய உங்களுக்கு வந்து தினமும் அதை செய்யலை உங்களுக்குள்ளே வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. அதுமாரி வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைனாலும் இந்த மாதிரி நேரத்தில் பிரார்த்தனை செஞ்சுட்டிங்கன்னா நிச்சயமாக கடவுளோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் யாருக்கு வேணாலும் இதை பற்றி சொல்லுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.